ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடிங்களுக்கு ஆட்டு எருவு போடலாம். எப்படி போடுறேன்னு பாருங்கள். முதல்ல அந்த பழச்செடியில் இருக்கிற அந்த பழைய மண், பழைய எருவு எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ வந்து கலக்கி வெளியே எடுக்கிறேங்க. நல்லா கொத்தி வெளியே எடுத்துடுறோங்க. மண்ணுங்கள்லாம் கொஞ்சம் எந்த அளவுக்கு கீற முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த குத்துறதை வச்சு நம்ம வந்து கலக்கி அந்த மண்ணெல்லாம் வெளியே எடுக்கலாங்க. ஏன்னா வந்து வேர் வந்து ரொம்ப நிறைஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து என்ன பண்ணுதுங்க, தண்ணி விட்டாலும் எருவு மேலே போட்டாலுமே உள்ளே அப்சர்வ் ஆகிறதில்ல. அதனால் அது மேலே இருக்கிற மண்ணெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்டெருவு நிரப்பி அதுக்கு மேலே நம்ம வந்து செம்மண்ணை போட போகிறோம். இப்படி பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நல்லா வந்து செடிங்க வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். நல்லா பூவே எடுக்காத இருக்கிற செடிங்களும் பூ எடுக்கும். உங்களுக்கு வேணால் பாருங்கள், நான் அந்த எருவு போட்ட பின்னாடி உங்களுக்கு பூ வச்சதை நான் உங்களுக்கு அது ஒரு தனி வீடியோவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக அதுக்கு பலன் இருக்குங்க. ஒவ்வொரு செடிங்களுக்குமே ஒரு முறம், குட்டி முறங்க, ஒரு முறம் அளவு அங்கே சுற்றி நல்லா போடுங்க. ஒரு பிளாஸ்டிக் முறந்தாங்க இது. இது மண் வாரத்துக்கு வாரி வாரி உடஞ்சே போச்சு பாருங்கள். அது மேலே அப்படியே கொஞ்சம் நம்ம வந்து செம்மண் போட்டுக்கலாங்க. அது எதுக்குன்னா அந்த எருவு வந்து நல்லா மக்கறதுக்குங்க. நம்ம வந்து மேலே போட்டோம்னா கொஞ்சம் மக்க மாட்டேன்துங்க. மண் அது மேலே நம்ம பரப்பி விட்டோம்னா அந்த எரு வந்து மக்கிடுங்க. இந்த மாதிரி வந்து இப்போ இது வந்து என்ன செடின்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. இது வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் காப்பு வரலைங்க. அதனால் சரி எல்லோரும் சொல்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகணுன்ட்டு. பாருங்க, சூப்பராக பண்ணிட்டார். எங்கள் வீட்டுக்காரர் தாங்க செய்கிறாரு. இது வந்து கொய்யா செடிங்க. உங்களுக்கு வந்து நான் கடைசியாக செடியினுடைய அவுட்லுக் காட்டுறேங்க. ஏன்னா இப்போ வந்து வேலை நேரத்தில் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய வேலை. அதை மேலே செடியும் காட்டணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வேலை செய்யும் போது வீடியோ எடுத்து கா போடுறதுன்றதும் கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க அதுவும்.
உங்களுக்கு வந்து லைவாக காட்டணும், எருவு எப்படி நான் போடுறேன் அப்படின்றதுக்கு லைவாக காட்டணுன்றதுக்கு வேண்டி இந்த வீடியோ நான் எடுக்கிறேங்க. பாருங்கள், வே சின்ன சின்ன வேரெலாம் கூட மேலே இருக்குது பாருங்கள். இது கொய்யா செடிங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடிங்க. இன்னும் இதுவும் காய் பூ எதுவுமே வரலைங்க. ரெண்டு வருஷத்துக்கே ஆக போகுதுங்க. அதனால தான் சரி இதுக்கும் அதே மாதிரி வந்து எல்லா பழச்செடிக்குமே இன்றைக்கி வந்து வேலை செய்கிறேங்க. ஆட்டெருவு போட்டு மேலே செம்மண் கொஞ்சம் போட்டு நிரப்பலாங்க. நல்லா மிச்சமாகவே போடுறேங்க ஆட்டெருவு. பார்க்கலாம் இப்பயாவது நல்லா எடுக்குதா பூவுன்ட்டு. நம்ம மாடி தோட்டத்தில் பழச்செடி வைக்கிறதுல வந்து ஒரு என்ன சிரமம் அப்படின்னா, அப்போ அப்போ அந்த பக்கெட்டில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு மண் ரீப்ளேஸ் பண்ணணுங்க. அது ஒன்று தான் இதில் இருக்கிற சிரமங்க. ஆனால் அது ஒன்று பண்ணிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்குங்க செடிங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸ் பண்ணால் போதுங்க. இது பார்த்திங்கன்னா பீச்சு பழம். இதுவும் அப்படி தாங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. இதுவும் வந்து இன்னும் காப்பு வரல. ஆன்லைனில் வாங்கி வச்ச செடியில் ஒரு நாலஞ்சு செடி பூ வச்சு காய் வச்சு இருக்குதுங்க. ஆனால் மற்ற செடிங்க தான் எனக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தில் கொண்டு விட்ருக்குதுங்க. சரி பார்க்கலாம், முயற்சி எடுத்து பார்க்கலாம், முடியுதான்னு பார்க்கலாம். இவ்வளோ பெருசு வளர்த்திட்டோம், வீணாக நம்ம வந்து இதை விட்டுறக்கூடாதுன்றதுக்கு வேண்டி நான் வந்து இதுக்கு தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேங்க. அப்பப்போ மண்ணை ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க இந்த ரெண்டு செடிக்கும். ஏன்னா இது ரொம்பவே நல்லா வேர் ரப்பிடுச்சுங்க. நல்லா பெரிய மரமாக மாதிரி பாருங்கள், எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். வேர்னுடைய தண்டு அவ்வளோ தடிமனாக ஆயிடுச்சுங்க. இதுக்கு வேறு ட்ரம்மு மாற்றலாம் அப்படின்னு பார்த்தா இந்த செடி காய் வைக்குதா இல்லையான்னு தெரியாத நம்ம ட்ரம்மை மாற்றி என்ன பண்ணுறது, காய் வச்சிச்சுன்னா வேறு ட்ரம்மில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஆன்லைனில் வந்து இல்லை செடி செடியாக தான் இருக்கும், அது காய் வைக்காதுன்னு ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பயம் இருக்குது. அதனால் சரி வச்சா மாற்றிக்கலான்ட்டு நான் அப்படியே இது மண்ணை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி இதை செடியை வந்து காப்பாற்றிட்டு வரேங்க. பார்க்கலாம், பூ எடுத்தால் உங்களுக்கு வந்து நான் அதையும் கண்டிப்பாக ஒரு வீடியோ கொடுப்பேங்க. நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், பூ எடுக்காத போயிடுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
பாருங்கள், நல்லா ஆட்டெரு மக்கி இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள் மரம். இவங்கெல்லாம் பழம் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நம்ம செடியில் வச்சு அதை நம்ம நேச்சுரலாக பார்க்கணுன்னு எனக்கு ஆசைங்க. அதனால் எல்லா பழச்செடியும் நான் வாங்கி வச்சுக்கிறதுக்கு காரணமும் அதுதாங்க. நாம் பார்க்குறதும் ஒன்று இருக்குதுங்க, நம்ம பசங்களுக்கும் அதை காட்டலாம். அவங்களும் வந்து லைவாக பார்ப்பாங்க, எப்படி அது காய் வைக்கிது, எப்படி பூ வைக்கிது, அதெல்லாம் லைவாக பார்ப்பாங்கன்றதுனால தான் நாம் வந்து இந்த மாடி தோட்டத்தை வந்து நான் வந்து இதை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நாம் வந்து என்னென்ன பழம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் எப்படி விளையுதுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் அது நம்ம செடி வச்சு அதனுடைய பூவு காய் எல்லாம் பார்த்தோம்னா, ஓ இப்படி தான் பூ வைக்குமா, இப்படி தான் காய் வைக்குமா அப்படின்றது நம்மளுக்கும் ஒரு ஐடியா கிடைக்குதுங்க. இது நவாப்பழங்க. இதுவும் பெரிய நவாப்பழம் தான் வாங்கி வச்ச செடி தாங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்சது தாங்க. ஆனால் இதுவுமே வந்து எனக்கு ஒன்றும் காய் வரலைங்க. மரம் பாருங்கள் எவ்வளோ தடிமனாக இருக்குது. இதுக்கு சின்ன செடியாக இருக்கும்போது கம்பி வச்சு கட்டினாங்க, இதுக்கு கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. இப்போ இந்த கம்பி வரமாட்டேன்து, அவ்வளோ வலுவாக பிடிச்சிட்டு இருக்கு. வீட்டை ஆட்டி ஆட்டி பார்த்து விட்டுட்டாருங்க. இதுதாங்க ரொம்ப வேர் சுத்தமாக மேலே வந்துடுச்சுங்க. சரி பார்க்கலாம், இன்னும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு மண்ணை ரீப்ளேஸ் பண்ணுறேங்க. பாருங்கள் மண்புழு பாருங்கள் எப்படி மேலே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இதுக்கு வந்து நம்ம வந்து அரிசி பருப்பு தண்ணி, கலவன தண்ணி, உரம் எல்லாம் கொடுக்குவோம். எப்படி மேலே நின்றுன்னு வருது பாருங்கள். இவ்வளவும் இதுக்கு சத்து கொடுக்காங்காட்டிந்தாங்க இந்த மரம் இந்த அளவுக்கு வலுவாக வந்து இருக்குதுங்க. இவ்வளோ தடிமனாக நம்ம நிலத்துல வச்சா கூட ஒரு வருஷத்தில் இத்த சூடு ஆகாதுங்க. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு இதுக்கு வந்து உரம் கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு ஊட்டமாக வளர்த்திருக்கிறோம் அதை. பாருங்கள், இப்போ சிவப்பு மண் அப்படியே மேலாக நிரப்பி விட்டுட்டோம்னா கொஞ்சம் நிறைய எடிட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நிறைய லென்த்து வர மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடிட் பண்ணிட்டேங்க. உங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாதுன்றதுனால கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறேங்க.
நீங்கள் வீடியோங்கெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. உங்களை நம்பி தான் நான் வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாடி தோட்டத்தை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கும் ஒரு சலிப்பு இருக்காதுங்க. என்ன போட்டாலும் போகவே மாட்டேன்து போங்க அப்படின்னு சொல்லி விட்றதுக்கெல்லாம் இது ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஆனால் இதை பார்த்து ஒருத்தர் வந்து அவங்க மாடி தோட்டத்தில் வந்து அவங்க அதை இம்ப்ரூவ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சந்தோஷம். பரவாயில்ல, நம்மள மாதிரியே அவங்களும் ஒரு மாடி தோட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி வீடியோங்களை வந்து இவ்வளோ இதுலேயும் நான் போடுறேங்க. கண்ணுக்கும் குளிர்ச்சி, மனசுக்கும் ஒரு குளிர்ச்சி, ஒரு இதம். இந்த மாதிரி செடிங்களை பார்க்கும்போது ஒரு ஆசை, நாம்பளும் இப்படி வளர்க்கணும் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேங்க. இது வந்து நம்ம தோட்டமே அழிஞ்சாலும் இந்த வீடியோ அழியாதுங்க. அதுக்கு வேண்டி தான் இந்த யூடியூப்பில் போடுறதுங்க. நம்மளுடைய மெமரிஸ், நம்ம எவ்வளோ காலம் ஆனாலும் நம்மளுடைய வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் இருந்துகிட்டே இருக்கும். அதை நாம் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நம்ம தோட்டத்தை மிஸ் பண்ணாலும் பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு மெமரிஸுங்க. பாருங்கள் பழம் எப்படி இருக்குது பாருங்கள். கொடி லெமனுங்க இது. இன்னும் கொஞ்சம் முத்தணுங்கன்னு ஒன்று ஒன்று விட்ருக்கேன். ஒன்று அறுத்தரலாங்க. இது கொஞ்சம் பழுத்துருச்சு. எல்லாம் இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு இருக்குது. இன்னும் அறுவடை ஆகலைங்க. மறுபடியும் எல்லாம் துளிர் எடுத்துருக்குதுங்க. வந்து ஜூஸ் போடுறதுக்கு ஒன்று பறிக்கலாங்க. நல்ல வாசங்க இந்த லெமன். லெமன் வாசத்தை விட இந்த கொடி லெமனுடைய அடர்த்தி பார்த்திங்கன்னா நல்லா செதை பிடிப்பு, நல்லா சாரம் எல்லாமே இது அதிகங்க. இது வந்து பெரிய இலந்தைங்க. உங்களுக்கு நிறைய சாட்டில் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து தண்ணி விடலாங்க. எருவு போட்டு விட்டு தண்ணி விட விட்டுடலாங்க. நல்லா மெதுவாக விடுங்க. மெதுவாக ஊறட்டும். பாருங்கள், இப்பயுமே ரப்பி தாங்க இருக்குது. நம்ம வந்து தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் கீழே இறங்குங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் இப்போ மண்ணை எடுத்துகிட்டு நம்ம எருவு போட்டு மண் போட்டுக்கிறோங்க. அது கொஞ்சம் இப்போ உங்களுக்கு தண்ணி விட்ட விட கொஞ்சம் உங்களுக்கு ஊறி கீழே கொஞ்சம் இறங்குங்க. இப்போ பார்க்க உங்களுக்கு ரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி விட்டுட்டோம்னா நாளைக்கு வந்து பார்த்தோம்னா கீழே இறங்கி இருக்குங்க. பாருங்கள், இது பாரு இறங்கி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்மளுக்கு இறங்குங்க மண்.
புதுசாக போடும்போது கொஞ்சம் உப்பரியாக தெரியுங்க. ஆனால் தண்ணி விட்டோம்னா கீழே இறங்கும். இதுதாங்க கொய்யா செடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இன்னும் பூவே எடுக்கலைங்க. அதனால தான் இதுங்களுக்கு இவ்வளோ வேலை செய்கிறோம். இந்த மரங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மரங்க. எவ்வளோ அழகான இலைங்க பாருங்கள், எவ்வளோ பட்டை பட்டையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க இதை பார்க்கும்போது. இதுதான் ராமர் வனங்க. இது வந்து தினமல்லின்னு சொல்லுவாங்க, ராமவனம்னு சொல்லுவாங்க, நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க. இதுவும் நான் மாடி தோட்டத்தில் வச்சுருக்குறேங்க. அந்த மகரந்த சேர்க்கைக்கு இந்த செடி ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணுதுங்க. அதனால் இதையும் பக்கத்துலேயே வச்சுருக்குறேங்க. பழச்செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேனு வச்சுருக்குறேங்க. எல்லா செடிங்களுக்கும் வந்து நம்ம தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி செடிங்களுக்கும் இன்றைக்கி எருவு போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதையும் க அப்படியே பாருங்கள். காய் செடிங்களும் எந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறேன்னு பாருங்கள். வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய நடு நடுவில் டிப்ஸ் சொல்லுவோங்க. அதனால் நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் பார்த்து நீங்களும் அதே மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக பலன் கொடுக்குதுங்க. இது வந்து கலாக்கா செடிங்க. இந்த கிஸ்மிஸ் பழம்னு இந்த பேக்கரிலாம் வச்சு சிகப்பு கலரில் ஒன்று தித்திப்பாக விற்பாங்க பாருங்கள். அதனால் அந்த செடிங்க இது. அதை வேக வச்சு கலர் ஏற்றி இனிப்பு கலந்துடுறாங்க கொட்டையை எடுத்துட்டு. அதே செடி தாங்க இது. மார்க்கெட்டிங் அந்த மாதிரி பண்ணோம்னா விலை ஜாஸ்தி விற்கிறாங்க. அதே கலாக்கா வந்து ரோடு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குதுங்க. நான் கிஸ்மிஸ் பழம் அதிக ரேட்டுங்க. இது இலந்த செடிங்க. இது நல்ல மகரந்த சேர்க்கைக்கு இதுவும் பெருசாக உதவி பண்ணுதுங்க. நிறைய பூவுக்கு நிறைய வண்டுங்க, க குளவிங்க, நிறைய பூச்சிங்க வருதுங்க இதுக்கு. வாங்க இப்போ காய் செடிங்களுக்கு நம்ம எருவு போடலாம். பீக்கங்காய் செடிக்கு நம்ம எருவு கலந்து விடலாங்க. ஒவ்வொரு செடிக்குமே ஒரு மூணு மூணு கை அள்ளி போடுறோங்க. ஏன்னா இப்போ வந்து பூ பிஞ்சு எடுக்கிறது சைஸில் வந்துடுச்சுங்க செடி. அதனால் இப்போ கொஞ்சம் எருவு கொடுத்தோம்னா காய் நல்லா பெரு பெருசாக ஊறுங்க. அதனால் நம்ம வந்து எல்லா செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாங்க. மண் பாருங்கள் எவ்வளோ பள பள பளன்னு இருக்குது. இந்த மாதிரி தாங்க மண் எனி டைம் லூஸாகவே இருக்கணுங்க. கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க மண். அதை நீங்கள் வந்து செடி வளர்த்துறவங்க பார்த்துட்டே இருங்க. இது வந்து பதினஞ்சு நாள் செடி தாங்க கத்திரி செடி. இன்னும் கொஞ்சம் வளரணும். உங்களுக்கு அப்பப்போ நான் அப்டேட் கொடுக்குறேங்க.
இப்போ எருவு கொடுத்த பின்னாடி உங்களுக்கு எப்படி வளர்ந்துருக்குதுன்றதை நான் காட்டுறேங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு அதுதான் வரும்னு நினைக்கிறேங்க. பூ பிஞ்சு எடுத்தாச்சுன்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ட். ஏன்னா அந்த எருவு கண்டி கண்டிப்பாக பலன் கொடுக்குதுங்க. அதே மாதிரி அந்த மோர் கரைச்சல், அப்புறம் அந்த நம்ம பருப்பு தண்ணி, அரிசி பருப்பு கழுவு கழுவுன தண்ணி எல்லாம் ட்ரம்மில் ஊற வச்சு அதை நம்ம தண்ணியை கொடுத்தோம் இல்லைங்க, அதுவும் நல்லா பலன் கொடுக்குதுங்க. நல்லா பூ எடுக்கிற கண்டிஷனில் நல்லா பூ எடுக்குதுங்க செடிங்க. நிறைய ஹெல்ப் பண்ணுதுங்க. காய் காய் விட்டுருந்தா காய் நல்லா பெருசாக வைக்கிதுங்க. அது அந்த தண்ணி நல்லா எஃபெக்டாக இருக்குதுங்க. நம்ம தண்ணிக்கு பதிலாக வாரம் ஒரு தடவை அந்த தண்ணி கொடுக்கலாங்க. அது உண்மையிலே அது நல்லா பலன் கொடுக்குதுங்க. மாதுளம்பழம் செடிங்கெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி கொடுத்தோம்னா அடுத்த நாள் நீங்கள் அந்த செடியில் பூ பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு பூ நம்மளுக்கு நிற்கிதா இல்லை உழுதான்றது பேச்சு கிடையாதுங்க. ஆனால் அது பூ எடுக்குதான்றது தான் பேச்சு. எடுக்குது. ஆனால் இந்த வெயிலுக்கோ மழைக்கோ காற்றுக்கோ என்னவோ நிற்க மாட்டேன்துங்க, பூ கொட்டிடுது. அதுக்கு என்ன காரணன்றது தான் தெரிய மாட்டேன்துங்க. எல்லாமே ஆண் பூவாக எடுக்குதுங்க மாதுளம்பழம் செடி. அது வந்து நம்மளுக்கு சரியாக தோது வர மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், லாங் பீன்ஸு, கத்திரி செடி எல்லாத்துக்கும் ஒரு மூணு மூணு கை போட்டு வரேன் பாருங்கள். எல்லாத்துக்குமே அப்படியே கலக்கி விடுங்க. அந்த மண்ணோடு மிக்ஸ் ஆச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் அது மக்கிடுங்க. பாருங்கள், இலை தலையாட எப்படி இருக்குது பாருங்கள் மண். கொத்தவரங்காய்க்கும் ரெண்டு ரெண்டு கை போடலாங்க. இதுவும் நல்லா வளரட்டும். இந்த முறை கொத்தவரங்காய்க்கு வந்து பெரிய பேக் கொடுக்கலிங்க, எல்லாமே சின்ன பாட்டு தாங்க. ஏன்னா இதுக்கு வேர் அதிகமாக போகிறதில்லைங்க இந்த கொத்தவரங்காய். அதனால ஏன் போய் பெரிய பேக் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு இந்த முறை வந்து நான் என்ன பண்ணேன், சின்ன பாட்டில் கொடுத்துருக்குறேங்க. பார்க்கலாம் இதில் எப்படி வளருது, விளைச்சல் வருதுன்னு பார்த்துட்டு தான் அப்புறம் அடுத்த வருஷம் மாற்றணுங்க. இப்போ வெள்ளைப்பாகல் இதுக்கும் அதே மாதிரி ஒரு மூணு கை கொடுத்துட்டு நல்லா கலக்கி விட்லாங்க. இது ஒரு முக்கால் மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சுருப்போங்க. ஆனால் இது நம்ம ஒரு தடவை வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சிட்டோம்னா வாரமெல்லாம் வந்து நம்ம வெறும் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா போதுங்க. வேறு ஒன்றும் இதுக்கு வேலையே கிடையாதுங்க. காலைல அரை மணி நேரம் வந்து இதுக்கு தண்ணி விட்டு போவோங்க, அவ்வளோதான். மற்றபடிக்கு இதுக்கு பெருசாக நான் வந்து இதுக்கு எந்த வேலையும் செய்யறது கிடையாதுங்க. அது பாட்டுன்னு அது வளர வேண்டியது தான். இதுங்கெல்லாம் வெண்டைக்காய் செடிங்க, இப்போ தான் எல்லாம் நட்ட செடிங்க. அதனால கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குதுங்க. இப்போ தான் அதெல்லாம் நட்டுருக்குறேங்க. புதுச்செடி வெண்டைச்செடி.
வெண்டைக்காய் செடி வளர்த்துறதும் இப்போ வர வர பெரிய டாஸ்க்காக தாங்க இருக்குது. நிறைய வெள்ளைப்பூச்சி விழுந்துடுதுங்க. அதை வந்து நாம் கத்திரி செடி பவுட்ரு தெளித்து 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 கொண்டு வரணுங்க அந்த வெண்டைக்காய் செடியை. இல்லைன்னா அதுவுமே நம்மளை வந்து ஏமாற்றிடுதுங்க. மிளகா செடியும் அப்படி தாங்க, இலை சுருட்டு நோவு வந்துடுதுங்க. இதையும் வந்து நம்ம கத்திரி செடி பவுட்ரு தெளித்து தெளித்து கொண்டு வர்றதா இருக்குதுங்க. எந்த செடியுமே கொஞ்சம் நோவு ஆரம்பத்தில் கொஞ்சம் நோவு தாக்குதுங்க. நம்ம எருவு போடுறதுனாலே என்னான்றது தெரியலைங்க. ஆனால் ஒவ்வொரு தடவை எருவு போடும் போதும் ஒரு நோவு வருதுங்க அதுங்களுக்கு. அப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் அந்த கத்திரி செடி பவுட்ரு கொஞ்சம் மேலே தூவி விட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் அந்த செடிக்கு வர்றதில்லைங்க. பாருங்கள், நல்லா மண் வந்து லூஸாகவே இருக்குது பாருங்கள். ஒரே பேக் இல்லாத நான் இப்படி தாங்க வச்சுருப்பேன். மண் பார்த்தா லூஸாக தாங்க இருக்கும், தள தள தளன்னு தாங்க இருக்கும், கல் மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. கொத்தவரங்காய் செ இதுவும் கொத்தவரங்காய் தான். எல்லாம் இப்போ தான் பூ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்குதுங்க. புடலங்காய் செடிங்க இது. லாங் புடலை, குட்டி புடலை, வெள்ளைப்பாகல் எல்லாமே இருக்குதுங்க இந்த முறை. இப்போ பாருங்க, கொடியை பிடிக்கிது எட்டி. இது மாதிரி நாம்ளே விளைஞ்சி நாம்ளே இயற்கை முறையில் நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் சந்தோஷந்தாங்க. நம்ம செ நாம்ளே பார்த்து பார்த்து வளர்த்துன செடியிலேருந்து பறித்து சாப்பிடும் போது அதில் வர சந்தோஷமே தனிதாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் இது ருசியே வேறு வேறு. ஆனால் கண்டிப்பாக அது உண்மைதாங்க. ஏன்னா அது விளைஞ்சி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதனுடைய கஷ்டமும் அதனுடைய டேஸ்ட்டும். குழந்தைய வளர்க்குற மாதிரி வளர்க்கணுங்க. அந்த மாடித்தோட்டத்தில் இருக்கிற செடியை குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. மண்ணில் வைக்கிற செடி அது அது தானாக வந்துடுங்க. ஆனால் மாடித்தோட்டத்தில் வச்சுங்கிற செடி நாம் கொடுக்கறது தான் அதுங்களுக்கு உரம். அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஒன்ஸு கொடுத்துட்டோம்னா போதுங்க, ஒரு அறுவடை எடுத்துடலாம், அவ்வளோதான். அவ்வளோதான் அதுவும் கேட்குதுங்க, ரொம்ப ஒன்றும் கேட்குறதில்ல, இருந்தாலும் சொல்கிறேங்க. இப்போ எல்லா செடிக்கும் கொஞ்சம் நம்ம கொடுத்துட்டோம்னா அப்புறம் அது பாட்டுன்னு அது வளருங்க. அப்புறம் நம்ம அறுவடை மட்டும் பண்ணால் போதுங்க.
என்ன இயற்கை முறையில் நம்ம விளைஞ்சி சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு மன திருப்தி. எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம உடம்புக்குள்ளே போகல, நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்குறோன்ற ஒரு மன திருப்திங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலு போகாத தவிர்க்கிற மாதிரி நம்ம வந்து உணவு முறையை வச்சுக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்ணுங்க. அதனால சாப்பிட்ற விஷயத்துக்கு நம்ம கொஞ்சம் வேலை செய்கிறதுல தப்பு கிடையாதுங்க. இது ஒரு கஷ்டமாகவும் நான் நினைக்கிறது இல்லைங்க. இது வந்து ஒரு மன சந்தோஷம், மன ஆரோக்கியம், இதுவுமே வந்து ஒரு சந்தோஷந்தாங்க எனக்கு. எனக்கு என் செடிங்களை பார்த்தா எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் பசங்க கூட சொல்லுவாங்க, எங்களை விட உனக்கு செடி தாம்மா ரொம்ப முக்கியமாக போகுது அப்படின்ட்டு. ஆனால் அதுதான் உண்மைங்க. ஏன்னா செடி வந்து நம்மளை காயப்படுத்துறதில்ல, நம்மளை வந்து எதையும் எதிர்பார்க்கறதில்ல. அது கொடுக்கறதோட அதனுடைய வேலை முடியுதுங்க. அதனால் செடி வந்து உண்மையிலே ஒரு தியாகி தான். அது வளர்க்குறவங்களுக்கு போய் கேட்டிங்கனாலும் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ரசிக்கிறது, அவங்க அந்த செடியோடு பேசுகிறது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஆனால் நான் வளர்த்தும் போது தான் தெரியுது அவங்க எவ்வளோ உணர்வுபூர்வமாக அதை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய வீடியோஸ் நானும் யூடியூப்பில் வந்து மாடி தோட்ட வீடியோ பார்ப்பேங்க. யார் மாடி தோட்டம் வச்சிருந்து வீடியோ போட்டாலுமே நான் என்கரேஜ் பண்ணி நான் பார்த்து அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் கொடுக்கறது, கமெண்ட் கொடுக்கறதுன்னு பண்ணுவேங்க. ஏன்னா அது நாம் வச்சு செய்யும் போது தான் அதனுடைய கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம் எல்லாமே தெரியுது. அப்படின்னும் போது அவங்களும் நாமளும் என்கரேஜ் பண்ணுறது தான் ரைட்டுன்னு சொல்லி நான் அப்படி பண்ணுவேங்க. இது வந்து சொரக்காய் செடிங்க. சொரக்காய், பூசணிக்காய்னு இந்த முறை எல்லா காயுமே இருக்குதுங்க. அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு அதுவும் வீடியோவாக வரும். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. சமையல் வீடியோ போட்டோம்னா கொஞ்சம் சப்போர்ட் கம்மி தாங்க கிடைக்கிது, என்னன்னு தெரியல. மாடித்தோட்டம் வீடியோ போடுற போகிற அளவுக்கு எனக்கு சமையல் வீடியோ போடுறதில்ல. சமையல் ஜனங்க சமையல் யாரும் விரும்புறதில்லையா என்னான்னு தெரியல. பாலக்கீரை அதுக்கும் கொஞ்சம் போடலாங்க. அறுவடை பண்ணது இன்னும் திரும்பி தலையில, அதனால கொஞ்சம் போடலாம்.
பார்க்கலாம். எருவு போட்ட பின்னாடி கீரை நல்லா தள தளன்னு வந்துடுங்க. எல்லா வெண்டைக்காய் செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாங்க எருவு. இந்த முறை வெண்டைக்காய் செடிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஏழு பேக் வச்சுருக்குறேங்க. பழைய வெண்டைக்காய் செடியும் நாலு பேக் இருக்குது. ஸோ பத்து பேக்குக்கு மேலே வந்துருச்சுங்க இந்த வெண்டைக்காய் செடி. ஏன்னா இப்போ வெறும் வயிற்றுலேயே இப்போ வெண்டைக்காய் சாப்பிட பழகிட்டேங்க. அதனால் வெண்டைக்காய் டெய்லியுமே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு சாப்பிட்டுட்டு வரேங்க. அதனால் கண்டிப்பாக வெண்டைக்காய் வேணும் காலையிலன்னா. அதனாலே இந்த முறை வந்து வெண்டைக்காய் செடி அதிகம் போட்டுட்டேன். காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் மாடி தோட்டத்தை என்ஜாய் பண்ணுங்கள். சந்தோஷமாக வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்.